சீன ஜனாதிபதியை இலங்கை வருமாறு அழைத்த anura. அதிகாலையில் கோர விபத்து, ஒருவர் பலி, பதினைந்து சுற்றுலா பயணிகள் காயம். மன்னர் துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு போலீசாரே பொறுப்பு, செல்வம் எம்பி காட்டம். ரணில் சஜித் சங்கமம், தெற்கு அரசியலில் திடீர் திருப்பம். கைது செய்யப்படலாம் மஹிந்த அணிக்கு நாமல் முன்னெச்சரிக்கை. கவுன் அணிந்து வந்த ஆசிரியர்கள் எடுக்கப்பட்ட அதிரடி நடவடிக்கை. பரீட்சைக்கு சென்ற மாணவன் பரிதாபமாக உயிரிழப்பு, புத்தளத்தில் சோகம். கடன்களை திருப்பிச் செலுத்த நிவாரணம். ஆபத்தின் விளிம்பில் இலங்கையின் முக்கிய மாவட்டம். சீன ஜனாதிபதியை இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி anurakumara Dissanayake அழைப்பு விடுத்துள்ளார். சீனாவுக்கு நான்கு நாள் அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி anurakumara Dissanayake நேற்று முன்தினம் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குடன் சந்திப்பில் ஈடுபட்டார். இந்த சந்திப்பில் சீன ஜனாதிபதியை இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இந்த அழைப்பை சீன ஜனாதிபதி அன்புடன் ஏற்றுக்கொண்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இன்று வெள்ளிக்கிழமை தமது சீன பயணத்தை முடித்துக் கொண்டு ஜனாதிபதி anurakumara Dissanayake நாடு திரும்ப உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று அதிகாலை தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் தங்காலை நோக்கிச் செல்லும் பாதையில் நூற்றி முப்பத்தி எட்டாவது தூண் அருகே ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் பலியாகியுள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று சீமந்து ஏற்றிச் சென்ற லொரியுடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த பஸ் சாரதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவருடைய சடலம் பெலியத்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான பேருந்தில் பன்னிரண்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பயணித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் சிறிதளவு காயமடைந்த சுற்றுலா பயணிகள் ஒன்பது பேர் பெலியத்த வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களும் மேலதிக சிகிச்சைகளுக்காக தங்காலை ஆதார வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட உள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை நேற்று அனுராதபுரம் நொச்சியாகம பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இரு பாடசாலை மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் ஒன்று பேருந்து ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. நொச்சியாகமையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்து தனியார் பேருந்து ஒன்றும் குறித்த மாணவர்கள் சென்ற மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த இரண்டு பாடசாலை மாணவர்களும் பதினாறு வயதுடையவர்கள் என கலாதிவுள்வெவ போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு போலீசார் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகம் உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க ஒரு விடயம் என்பதுடன் காட்டு மிராண்டித்தனமான ஒரு விடயமாகும். இந்த மினேச்சத்தனமான செயலுக்கு மன்னாரில் உள்ள போலீசார் முழு பொறுப்பையும் எடுக்க வேண்டும். நொச்சிக்குளம் மக்கள் தொடர்ந்து பழிவாங்கப்படுகிறார்கள். இன்றும் தொடர்ச்சியாக நொச்சிக்குளம் கிராமத்தின் மக்கள் படிப்படியாக படுகொலை செய்யப்படுகின்ற சூழல் காணப்படுகிறது. இந்த விடயத்தை கடந்த அரசாங்கத்தில் மக்கள் பாதுகாப்பு தொடர்பாடல் அமைச்சரோடு நான் நேரடியாக பேசியிருந்தேன். காரணம், துப்பாக்கி பாவிக்கப்பட்டுள்ளது. முன்னர் ஏ கே நாற்பத்தி ஏழு பாவிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது எந்த வகையான துப்பாக்கி பாவிக்கப்பட்டுள்ளது என்பது தெரியவில்லை. இந்த துப்பாக்கி பிரயோகம் நொச்சிக்குளம் மக்களை பார்த்து தான் பிரயோகிக்கப்படுகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். மன்னார் போலீசாருடைய மெத்தன போக்கும் இதில் அடங்கியிருக்கிறது. அந்த கிராமத்து மக்கள் அச்சத்தோடு வாழும் சூழலிலே மீண்டும் மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் இந்த படுகொலைகள் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இது கண்டிக்கத்தக்கது என தெரிவித்தார். தெற்கு அரசியலில் திடீர் திருப்பமாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் ஒன்றிணையும் வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒரு கூட்டணியின் கீழ் ஒன்றிணைப்பதற்குரிய பேச்சுக்களை முன்னெடுப்பதற்காக இரு தரப்புகளிலிருந்தும் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தலைமையில் நியமிக்கப்பட்ட குழுவில் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க, ஹபீர் ஹாசிம், ஹர்ஷன ராஜகருண ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரள, பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன உள்ளிட்டவர்கள் பேச்சுக்களுக்காக நியமிக்கப்பட்டுள்ளனர். இரு தரப்புகளுக்கும் இடையில் உத்தியோகபூர்வமற்ற விதத்தில் ஏற்கனவே பேச்சுக்கள் ஆரம்பமாகி இருந்தாலும் அடுத்து வரும் நாட்களில் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பமாக உள்ளது. அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது என்பதை மக்கள் நன்கு விளங்கிக் கொண்டுள்ளார்கள். தனது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் எதிர்வரும் காலங்களில் எதிர்த்தரப்பினரை கைது செய்யலாம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன காரியாலயத்தில் நேற்று அரசியல் பழிவாங்கல் தொடர்பில் முறைப்பாடுகளை முன்வைத்து சட்ட ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் புதிய கிளை ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. இதன் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் எதிர்வரும் காலங்களில் எதிர்த்தரப்பினரை கைது செய்யலாம். தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது சாத்தியமற்றது. வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது சாத்தியமற்றது என்பதை அரசாங்கம் பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது. பொருளாதார மீட்சிக்காக அரசாங்கத்திடம் எந்தவித திட்டங்களும் கிடையாது என்பதை மக்கள் அறிந்து கொண்டுள்ளார்கள் எனவும் தெரிவித்தார்.
கடன்களை திருப்பிச் செலுத்துவதில் சிரமங்களை எதிர்கொள்ளும் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் அரசாங்கம் நிவாரண திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த நிவாரணம் இலங்கை மத்திய வங்கி, இலங்கை வங்கிகள் சங்கம், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகள் துறையின் பிரதிநிதிகள் மற்றும் பிற தொடர்புடைய அரசு நிறுவனங்களுடன் இணைந்து வங்கித்துறையின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்து பாதிக்கப்பட்ட சிறு மற்றும் நடுத்தர முயற்சிகளின் வணிக நடவடிக்கைகளுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உயர்தர விடைத்தாள் மதிப்பீட்டு நிலையத்தில் விடைத்தாள்களை மதிப்பிடுவதற்காக கவுன் அணிந்து வந்த பெண் ஆசிரியைகள் குழுவை திருப்பி அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பன்னிப்பட்டிய தர்மபால வித்தியாலயத்தில் நிறுவப்பட்டுள்ள உயர்தர விடைத்தாள் மதிப்பீட்டு நிலையத்தில் விடைத்தாள்களை மதிப்பிடுவதற்காக கவுன் அணிந்து வந்த பெண் ஆசிரியைகள் குழுவை திருப்பி அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நேற்று பாடசாலை நடைபெறும் நாள் என்ற காரணத்தினால் பாடசாலைக்குள் பிரவேசிப்பதாயின சேலை அணிய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்த போதிலும் மேற்படி ஆசிரியர்கள் கவுன் அணிந்து வந்ததனால் பாடசாலைக்குள் அனுமதிக்க அதிபர் மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இரு குழுக்களுக்கும் இடையே சில வாக்குவாதங்கள் நடந்தன. அதை கட்டுப்படுத்த போலீசாரை வரவழைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இருப்பினும் இருதரப்பினரும் ஒரு உடன்பாட்டை எட்ட முடியாததனால் விடைத்தாள் மதிப்பீட்டு நிலையத்தை தற்காலிகமாக மூடுமாறு பரீட்சை ஆணையாளர் நாயகம் அறிவுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கான மின் கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் இன்று அறிவிக்கப்பட உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த முறை திருத்தமின்றி தற்போதைய அளவிலேயே மின் கட்டணத்தை பேணுவதற்கு இலங்கை மின்சார சபை பரிந்துரைத்துள்ளது. எனினும் இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களையும் யோசனைகளையும் கோரியுள்ள பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இறுதி தீர்மானத்தை இன்று அறிவிக்கவுள்ளது. புத்தளம் கெற்பட்டி பூளாய்ச்சேனை முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் நடைபெறும் மூன்றாம் தவணை பரீட்சைக்கு சென்ற மாணவன் ஒருவர் உடல் நலக்குறைவு காரணமாக நேற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். பூலாச்சேனை முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் ஆறாம் தரத்தில் கல்வி பயிலும் பூலாச்சேனை பகுதியைச் சேர்ந்த மஃபாஸ் முகமது மஷாப் எனும் மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணை பரீட்சைகள் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் பூலாச்சேனை முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் நேற்று நடைபெறவிருந்த செயல்முறை திறன் பரீட்சைக்கு தோற்றுவதற்காக குறித்த மாணவன் பாடசாலைக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே ஆஸ்துமா நோயினால் குறித்த மாணவன் அவதிப்பட்டு வந்த நிலையில் திடீரென ஏற்பட்ட வீசிங் காரணமாக தனக்கு மூச்சு எடுப்பதற்கு சிரமமாக உள்ளதாக ஆசிரியை ஒருவரிடம் கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனை அடுத்து ஆசிரியர்கள் குறித்த மாணவனை மாம்புரி கிராமிய வைத்தியசாலையில் உடனடியாக அனுமதித்த போதிலும் மாணவன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
காலநிலை மாற்றத்தால் உலகளாவிய அதிக ஆபத்துள்ள நாடாக இலங்கை மோசமாக பாதிக்கப்பட்டு வருவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பின் பதுளை மாவட்ட புவியியலாளர் ஹர்ஷினி பெரேரா தெரிவித்துள்ளார். இதன் விளைவாக பதுளை மாவட்டத்தில் அதிகரித்து வரும் நிலச்சரிவுகள், கடுமையான மண் அரிப்பு, குடிநீர் பற்றாக்குறை, அதிகரித்து வரும் தொற்று நோய்களினால் உட்கட்டமைப்பு அழிவை சந்தித்து வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். பதுளை மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் அறுபத்தி ஆறு வீதமான பகுதி ஏதோ ஒரு வகையான ஆபத்தில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதுளை மாவட்டத்தின் தற்போதைய பேரிடர் நிலைமை குறித்து பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தலைமையில் பதுளை மாவட்ட செயலக கேட்போர் கூட்டத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த விடயம் வெளியானது.